அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ எவ்ரிஒன், வணக்கம். Welcome back to my channel. உங்கள் எஸ்எம் ஹவுஸிலிருந்து புத்த புது கலெக்ஷனோட உங்கள் பர்வீன். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப சூப்பரான டிஃப்ரெண்டான நம்ம ரம்ஜானில் வந்து ரிவர்சபிள் saree அப்படின்னு சொல்லி ஒரு வித்தியாசமான கலெக்ஷன் கொடுத்தோம். ரொம்ப டிஃப்ரெண்டாக இருந்துச்சு. கஸ்டமர் ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக எல்லாருமே ரொம்ப லுக்காக இருந்துச்சுக்கு, அவ்வளோ அழகாக இருந்துன்னு சொன்னாங்க. சேம் அதே கிளாத்லேயே இப்போ வந்து saree வந்து ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கோட நல்ல பயங்கர ஸ்டோன். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டோம், சாஃப்ட் சில்க்ல ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கு, அதாவது கோல்டு டைமண்ட் வச்சு கஸ்டமர் ரொம்ப விரும்பி கேட்குறாங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி சேம் செக்குடில் ரொம்ப வித்தியாசமாக ரொம்ப டிஃப்ரெண்டாக செக்குடு டைப்ல ஃபுல் ஸ்டோன் ஒர்க் ரொம்ப வித்தியாசமாக இருக்கு. பாருங்க, ஃபுல் பிளவுஸும் கூட ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்கு. லக்ஷ்மி அக்கா அந்த ஒரு போட்டோ எடுத்து காமிங்கக்கா. காமிங்கக்கா. பாருங்க, செல்ஃபா கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுதான் இந்த சாரியோட ஸ்ட்ரக்சர். சாரி கட்டினா அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கும். சாரியோட பல்லு பிளவுஸ் எல்லாமே பார்த்துடலாம். பல்லு தான் காமிக்கிறாங்க. பல்லு பாருங்க எவ்வளோ சூப்பரா இருக்கு. அந்த காம்பினேஷன் வந்து கோல்டன் கலருக்கு அந்த லைட் கலர்ல வந்து கொடுத்துருக்க காம்பினேஷன் சூப்பரா இருக்கு. ஃபுல் ஸ்டோன், ஃபுல்லா ஸ்டோன் தெரியும்னு நினைக்கிற வீடியோல உங்களுக்கு அவ்வளோ அழகா இருக்கு. சாரி கிளாத் தான் பிளஸ், அவ்வளோ சூப்பரா இருக்கு சாரி. சூப்பரான கிரீன் கலர்ல டசர் கொடுத்துருக்காங்க. டசர் கொடுத்துருக்கிறது நல்ல சிம்பிளா கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பரா இருக்கு. ஃபுல் வியூ. இந்த கலர் காம்பினேஷன் வேணும் அப்படின்னா ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன், அவ்வளோ அழகா இருக்கு. ஒரு நவாப்ல கலருக்கு ஸ்கை ப்ளூ கலர் காம்பினேஷன், ஒரு லைட் கிரீன் கூட சொல்லலாம். ரெண்டு கலர் மிங்கிள் ஆன மாதிரி இருக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்கு சாரி. ஃபுல் வியூ. ஒரு சூப்பரான டார்க் நவாப்ல கலருக்கு ஸ்கை ப்ளூ கலர்ல காம்பினேஷன்ல மிங்கிள் ஆன மாதிரி ஒரு சாரி கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு. இந்த கலர் காம்பினேஷன் வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கண்டிப்பா கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்க எஸ்எம் ஹவுஸ்ல என்னெல்லாம் வீடியோ போடுறோம், என்ன கலெக்ஷன் வருது நீங்க தெரிஞ்சுக்கலாம். மறக்காம லைக் பண்ணுங்க. சாரி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ண கண்டிப்பா மறக்காதீங்க. உள்ள வந்து டிஜிட்டல் வைஸா உள்ள உள்ள பகுதியை காமிங்கக்கா. செக்கில் உள்ள உள்ள பகுதி வந்து டிஜிட்டல் வைஸா கொடுத்துருக்காங்க. சாரியோட உள் பகுதி இப்படிதான் இருக்கும். ரொம்ப சூப்பரா இருக்கு சாரி. இது கூட ரிவர்சபிள் சாரி மாதிரி கோல்டன் கலர் ஷர்ட் சட்டை போட்டு பிளவுஸ் போட்டு அந்த மாதிரி கூட கட்டிக்கலாம். அவ்வளோ சூப்பரா இருக்கு சாரி. சாரி பாருங்க எவ்வளோ லுக்கா இருக்குன்னு சொல்லிட்டு வேற ஒரு கலர் ஓப்பன் வியூ பார்த்துடலாம்.
ரொம்ப சூப்பரான அட்ராக்ஷனான colour combination, dark olive green and light Fanta colour combination combo சூப்பராக கொடுத்துருக்காங்க. அழகான பியூட்டிஃபுல்லான கிரீன் கலர்ல டசர் கொடுத்துருக்காங்க. பாருங்க, colour combination dark and light colour எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. சாரி ஃபுல்லாக பேக் சைடு ஃபுல்லாகவே சாண்டல் கலர்ல கொடுத்துருக்காங்க. பேக் சைடே பார்க்கறதுக்கு அதே தனி எடுத்து கட்டலாம் போல இருக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்கு சாரி. இந்த கலர் காம்பினேஷனும் ரொம்ப சூப்பராக இருக்கு. இந்த கலர் காம்பினேஷன் வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லக்ஷ்மி அக்கா பிளவுஸ் காமிக்கிறாங்க. பிளவுஸ் காமிங்கக்கா. பிளவுஸ் பாருங்க, ரொம்ப டிஃப்ரெண்டா ரொம்ப சூப்பராக. இதுதான் பிளவுஸு, அவ்வளோ அழகா இருக்கு. நீட்டாக கொடுத்துருக்காங்க, ரொம்ப சூப்பராக இருக்கு. இந்த கலர் காம்பினேஷன் வேணும் அப்படின்னா green colour Fanta colour combination வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
ப்ளவுஸ் வித்தியாசமாக.
ரொம்ப சூப்பரான கியூட்டான கலர் காம்பினேஷன், ராணி பிங்க் அண்ட் அதாவது பட்ரோஸ் கலர்னு சொல்லுவாங்க. பட்ரோஸ் கலருக்கு லைட் பட்ரோஸ் கலர், அதாவது ஆஷ் கலர் மாதிரி ஆஷ் கலர், லைட் பட்ரோஸ் கலர், டார்க் ராணி பிங்க் கலர் எல்லாம் மிங்கிள் ஆன மாதிரி சாரீ கொடுத்துருக்காங்க. சாரீ ரொம்ப சூப்பராக இருக்கு. சாரீ காம்பினேஷன் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு டைமண்டை கொட்டி வச்சிருக்காங்க. அவ்வளோ அழகா இருக்கு. சாரியோட கிளாத் தான் ப்ளஸ், அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. அழகான காம்பினேஷன். இந்த காம்பினேஷன் வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. அட்ராக்ஷனான சூப்பரான கலர் காம்பினேஷன், லைட் ஸ்கை ப்ளூக்கு சூப்பரான பிங்க் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. பாருங்க, full view, dark sky blue, aqua colour and ball pink, pink ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த கலர் காம்பினேஷன் வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன், அதாவது very soft very smooth silk, ரொம்ப டிஃப்ரெண்டான கலெக்ஷன். செக்குடு வந்திருக்கிறது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது வரைக்கும் நமக்கு செக்குல வித்தியாசமான டைப் எதுவும் இல்லை. பாருங்க எப்படி பண்ணுறாங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக இருக்குது.
உள்ள உள்ளது லேசாக.
சாரி ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்குது. இந்த கலர் காம்பினேஷன் வேணும் அப்படின்னு ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கண்டிப்பாக கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் SM ஹவுஸில் என்னெல்லாம் வீடியோ போடுறோம், என்ன கலெக்ஷன் வருது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த க்யூட்டான சூப்பரான கலெக்ஷனோட சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.